ஏய் அக்ஷு, வா அக்ஷு. நான் நிறைய பார்க்கல. Welcome welcome Akshu. வா வா, செம ஹாப்பி எனக்கு. Thanks Saravana, thank you so much. நன்றி சரவணா. வா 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 சரவணா. ஹாய் ஹாய் கார்த்தி, வாங்க, welcome. வணக்கம் கார்த்தி. லைக் பண்ணிக்கோங்க அக்கா. Like done. Thanks Akshu. Bye அக்கா. Okay okay Akshu, take care, bye. சாப்பிடு டைமுக்கு. Thank you thank you Akshu. ஒரே சர்ப்ரைஸாக இருந்துச்சு எனக்கு நீ வந்தது. ஹாய் இந்தக்கா. ஹாய் அஞ்சலி டியர். வா டியர் லட்டு, வா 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 வா. Like done. Thank you Karthi. சாப்பிட்டியா? ப்ளூ ட்ரெஸ் போட்டிருந்தே லாஸ்ட் ஒன் கமெண்ட் பார்த்தேன் கார்த்தி. சாப்பிட்டியா? Hi Anjali, hi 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 hi. ஹாப்பியாக இரு எப்போவும். ஓகே அக்ஷு, சட்டன்னா டக்குன்னு எனக்கு அப்பா அப்படியே தூக்கி வாரி போட்டுருச்சு. Thanks thanks Akshu. Hi Anjali. Anjali Saravanan hi சொல்கிறாங்க. ஹாய் அக்ஷயா, எப்படி இருக்க? சதாம் வா, சதாம் வா, welcome. Hi இந்தக்கா. ஹாய் சதாம் வா. ஹோட்டலில் எப்படி போகுது சதாம்? நல்லா ரன் ஆகுதா? ஓகேவா? நல்லா இருக்கேன், பாய். பாய்டா பாய்டா. Like done. Thank you Saddam. சாப்பிட்டியா? எப்படி இருக்க அக்கா? You stay Dinesh, I love you comment அக்கா. அச்சச்சோ, நானும் பார்த்தேன் அஞ்சலி அதை. நான் இன்னைக்கு வரட்டும் கேட்குறேன் உங்ககிட்ட, ஓகேவா? சூப்பராக போகுது அக்கா. ப்ராஃபிட் வருதா சதாம்? ஓகேவா ஓரளவுக்கு? ஓகே அக்ஷயா, பாய் பாய். சரவணா சாப்பிட்டியா? என்ன ஸ்பெஷல்? எங்க நம்ம பிரசாந்தை காணோம். ஓகே அக்ஷயா, பாய் பாய். இனிமே தான் சாப்பிட போகிறேன் அக்கா. நீங்கள் சாப்பிட்டீங்களா அக்கா? நான் நல்லா சாப்பிட்டேன் சதாம். சாப்பிட்டு வந்து தான் லைவ்ல உட்காந்தேன். சாப்பிட்டு சாப்பிட்டு. பி சேஃப் எப்போவும். ஓகே ராஜா, எங்கே நேற்று ஆளே காணோம். வெறும் அந்த ஹைலைட் மட்டும் வச்சு தப்பு கணக்கு போட்டேன். நேற்று லைவ்ல உன்னை பற்றி எவ்வளோ பேசணும், அதெல்லாம் நீ பார்க்கலல்ல. Hi Saravana, please you remove my spanner. அச்சோ, ஏன் என்ன ஆச்சு சாருக்கு? ஸ்பேனர்லாம் ரிமூவ் பண்ண சொல்கிறீங்க? நல்லா தான் ப்ராஃபிட் வருது இந்த அக்கா. சூப்பர் சதாம். நீ அந்த தொண்டை பிரியாணி சாப்பிடும்போது எனக்கே சாப்பிடணும் போல இருந்துச்சு சதாம். இது சோஷியல் மீடியா, ரொம்ப சேஃபாக இருங்க ப்ளீஸ். ஐயோ என்ன ராஜா இப்படியெல்லாம் சொல்கிறீங்க? நான் சேஃபாக தான் இருக்கேன். ஏன் எதை வச்சு இப்படி சொல்கிறீங்க ராஜா? Hi Meeru, hi Niro, welcome Niro, welcome my dear Niro. சாப்பிட்டாச்சா அஞ்சலி? ஹாய் சரவணா, லவ் you. அச்சோ வாங்க நிரோ, எனக்கு கூட ஒரு லவ் you சொல்லலைங்க நீங்கள். லைவ் பார்க்குறீங்க அப்படியே லைக் பண்ணிக்கோங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹாய் சரவணா, லவ் you. இங்கே நிறைய தப்பாக மெம்பர்ஸ் இருக்காங்க, ப்ளீஸ் சொன்னால் கேளுங்க. ராஜா கன்ஃபியூஸ் பண்ணாதீங்க ராஜா, என்ன ஏதுன்னு தெளிவாக சொல்லுங்க. ராஜா உன்னுடைய பெட்ஷீட் லைவை ஃபுல்லாக பார்த்தேன் நான். பாவம் குளிரில் ரொம்ப நடுங்கிட்டு இருந்தேன், மனசு கஷ்டமாக இருந்துச்சு. ஆனாலும் ரொம்ப சந்தோஷமாக இருந்த போல. வாழ்த்துக்கள் சதாம். வாங்க வாங்க, போறேன், இனி வரல. போகாத ராஜா, அப்புறம் எந்த லைவ்ல பார்த்தாலும் திட்டுவேன் உன்னைய நான். ஹாய் சரவணா, எப்படி நண்பா இருக்கே? பாலன் எப்படி இருக்க? மலைக்கு போயிட்டு வந்துட்டியா Balan? Meeru love you too, love you too dear Niro, thank you so much. Niro சாப்பிட்டியா? டயட் ஃபுட்டெல்லாம் முடிச்சிச்சா? ரிமூவ் my spanner. Remove பண்ண முடியாதுங்க, நான் தானே கொடுத்தேன். நானே நினைக்கும் போது ரிமூவ் பண்ணிக்கிறேன். நீங்கள் கேட்டு கொடுத்துருந்தா நீங்கள் சொல்லும் போது நான் ரிமூவ் பண்ணியிருப்பேன். பாலன் ப்ரோ ஹாய். எங்கே பிரசாந்த் காணோம், என்னாச்சு அவனுக்குன்னு தெரியலையே. Balan bro hi hi hi. Meeru had லஞ்சா? நான் சாப்பிட்டேன் நிரோ, நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல் நிரோ? ஒர்க்கில் இருக்கீங்களா? அக்கா கண்டென்ட் பற்றி அப்பப்போ பேசுங்க, நான் சாப்பிட்டு வரேன். என் ஜல்லக்குட்டி காவியா வாடி வா. நேற்று தினேஷ் வந்து ஒரே புலம்பல், நேற்று காவியா லைவ்ல ஒரே இதுவாயிடுச்சு அதுவாயிடுச்சுன்ட்டு. அதான் நேற்று நைட் வந்து பார்த்தா ஒரே ரணகலமாக இருக்கு அங்கே. மலைக்கெல்லாம் போகலை. ஓகே காவியா, பேசுகிற கண்டென்ட் பற்றி அப்பப்போ அப்படியே எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறேன். நம்ம ஆளுங்களை அப்படியே கொஞ்சம் கவனிச்சுட்டு அதையும் கொஞ்சம் அப்படியே பார்த்துக்கிறேன். மலைக்கெல்லாம் போகலை, லைவ்ல பார்த்தா மட்டும் பலன் எப்படி இருக்குது? தம்பி எப்படி இருக்க? வா மலைக்கெல்லாம் போகலை, லைவ்ல பார்த்தா மட்டும் பாலன் எப்படி இருக்கு? தம்பி எப்படி இருக்க? பற்றியில் வந்த தம்பி மேலே பாசம் இல்லாத ஒரு அக்கா இந்து. ஐயோ பாலன் எப்படி சொல்லிட்ட பத்தியா என்னைய? நீ என்ன உன் மேலே பாசம் இல்லை, நீ தானே மலைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு இருந்தேன், அதனால தான் நான் உன்னைய டிஸ்டர்ப் பண்ணல. இங்கே எப்பவும் நல்லதுக்கு நோ இஷ்யூஸ் நோ வேல்யூ. இப்போ என்ன நல்லதுக்கு வேல்யூ இல்லாமல் போயிடுச்சு வரைக்கு, எனக்கு ஒன்றும் புரியலையே. லைவ் பார்க்குறவங்க ப்ளீஸ் லைக் பண்ணிக்கோங்க, அப்படியே கமெண்ட் பண்ணணும்னு கமெண்ட் பண்ணிக்கோங்க. அதையெல்லாம் ஃபுல்லாக படிச்சுக்கோங்க. உங்களுடைய முதுகெலும்பை அப்படியே பத்திரமா பார்த்துக்கோங்க, அது ரொம்ப முக்கியம் நமக்கு. அது இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. இங்கே எப்போவும் நல்லதுக்கு நோ இஸ்யூஸ் நோ வேல்யூ. ஓ ஹாய் நண்பா, காவிய நண்பர்களே, பாலன் கோமார்க்கியா எம்எல்ஏ ப்ளீஸ் ரிமூவ் பண்ண முடியாதுங்க. மிஸ்டர் ராஜா பண்ண முடியாதுங்க.
ரிமூவ்லாம் பண்ண முடியாதுங்க. காரணம் சொல்லுங்க. அந்த காரணம் ஓகேனா நான் ரிமூவ் பண்ணுறேன். நேற்று நீங்கள் காணோம், ஆளையே காணோம். என்ன ஏது எனக்கு ஒன்றுமே புரியலை. நானும் பிரசாந்தும் கேட்டுட்டு இருந்தோம். Meeru, I had green gram gravy, small cup rice and chapati. Super Neeru, வேற லெவல் ஃபுட். பச்சைப்பருப்பு குழம்பா? கிரேவி மீன்ஸ் தொக்கு தானே, நல்லாயிருக்கும். நல்லா சாப்பிடுங்க, ஹெல்த்தியாக இருங்கப்பா. நாட்டின் முதுகெலும்பு விவசாயம். அப்போ நம்மளுடைய உடலுக்கு முதுகெலும்பு எவ்வளவு முக்கியம்? தினமும் 21 முறையாவது குனிந்து காலை தொட்டு நிமிருங்கள். அப்போ தான் முதுகெலும்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அமரும் போது வளையாதீர்கள். நமக்கே தெரியாமல் நம்ம உட்காரும் போது வளைஞ்சே உட்காருவோம். அந்த மாதிரி நல்லா வளைஞ்செல்லாம் உட்காராம நல்லா நிமிர்ந்து உட்காருங்க. நிற்கும் போதும் நிமிர்ந்து நில்லுங்கள். நம்ம ஸ்டாண்டப் பண்ணும் போதும் நல்லா நிமிர்ந்து நின்று ஸ்டாண்டப் பண்ணால் நம்மளோட முதுகெலும்புக்கு ரொம்ப நல்லது. சுருண்டு படுக்காதீர்கள். ஸ்லீப் பண்ணும்போது ரொம்ப அப்படியே சுருண்டெல்லாம் படுக்காதீங்க, ஓகேவா? ராஜா சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட? என்ன எனக்கு கமெண்ட் காட்டுதா காட்டலையா? யாராச்சும் இருக்கீங்களா லைவ்ல? ஹலோ, யாராச்சும் இருக்கீங்களா? மீரு, ஐ சாரிங்க, லேட்டாக தாங்க காட்டுது. மீரு, I had green gravy அக்கா. Bye, okay, work urgent. Okay Saravana, bye bye. Saddam, hi hi. Meeru, my impress DP person கம்மா. ஆமாம் நீரோ, ஃபஸ்ட்டு வந்து லைக் போட்டு போயிட்டாங்க அவங்க. நான் எதிர்பார்க்கவே இல்லை. டடக்குன்னு வந்து டடக்குன்னு போயிட்டாங்க. சரி ஓகே, வந்ததே ஹாப்பி தான் அவ. பாய் அஞ்சலி, பாய் பாய். ராஜா உண்மைதான் ராஜா, that is true. உண்மைக்கு இங்கு எங்கேயும் இடையில்லை. என்ன ரெண்டு பேரும் கூட்டு சேர்றீங்களா? பாய் நிரோ. ஒரு நாள் புரியும், அப்போ நான் இருக்க மாட்டேன். நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சவங்களை பார்த்து சேஃபாக பார்த்துக்கோங்க. ஏ ராஜா, எனக்கு தெளிவாக சொல்லு ப்ளீஸ், எனக்கு புரியலை. ஒரு நாள் புரியும், அப்போ நான் இருக்க மாட்டேன். நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சவங்களா பார்த்து சேஃபாக பார்த்துக்கோங்க. ஹலோ, என்னங்க ராஜா, எனக்கு தெளிவாக சொன்னால் தான் புரியும். எதுவுமே தெளிவாக சொன்னாலே சம்டைம்ஸ் புரியாது. சரவணா, ஒய் கோ ஒர்க்கா நிரோ சரவணாக்கு? Thanks தளபதி சரவணா ப்ரோ, வாங்க வாங்க. ரீசன் ஒரு நாள் புரியும் உங்களுக்கு. எப்படி ராஜா, அந்த ஒரு நாள் எப்போ? இப்போ சொல்லு ராஜா, என்னாச்சு? மிஸ் you lots of குட்டி ஏஞ்சல் எப்போவும். குட்டி ஏஞ்சல் ஸ்கூல் போயிருக்காங்க. நேற்று ஈவினிங் கூட உன்னை கேட்டாங்க. சரி காவியா லைவ்ல உன்னைய காட்டலான்ட்டு காவியா லைவ் வந்தால் அங்கேயும் நீ வரலை.
சரி ஓகேன்னு விட்டாச்சு. நான் எப்போ மலைக்கு போகிறேன் என்று சொன்னேன்? நான் மலைக்கு போகவில்லை என்றாலும் நீ என்னுடன் பேச போவது இல்லை அக்கா. ஏனென்றால் நீ அவ்வளவு பிஸி, நீ செலிபிரிட்டி அல்லவா, அனைவரும் நம்மிடம் சும்மா தான் பேசுகிறார்கள். எப்பா பால, நான் என்னைக்காவது ஒரு நாள் அப்படி சொல்லியிருக்கேனா நான் செலிபிரிட்டி கிலிபிரிட்டின்ட்டு? அப்படிலாம் நான் என்றைக்குமே யாருக்கிட்டையுமே சொன்னது கிடையாது. நீயே ஒன்று கிரியேட் பண்ணி நீயே சொல்லிட்டு இருக்கியே பாலன், எனக்கு ஒன்றுமே புரியல. வேலை இருக்கு எனக்கு, அது இல்லைன்னு சொல்லலை. நீ மலைக்கு போகிற மாலை போட்டிருக்கேன்னு சொன்னல, உன்னுடைய ஷார்ட்ஸ் எல்லாம் கூட போட்டு வச்சிருந்த. இப்போதான் நான் புரிந்து கொண்டேன், யாரும் நமக்கு இல்லை, நம்மை தான் நாம் பார்த்து கொள்ள வேண்டும் என்று. உண்மையான உறவு இல்லை. இங்கு எதிர்பார்ப்பது என்னுடைய தப்பு தான். அண்டர்ஸ்டாண்டா? நீ பாரேன், இரு பாலன், உனக்கு இருக்க லைவ் முடிச்சோன்னே. இந்த அக்கா உங்கள் வீட்டில் என்ன லஞ்சு? சதா பாலன் பாரு சதாம், ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி பேசிட்டு இருக்கான். எங்கள் வீட்டில் சாம்பார் சாதம், அப்புறமா பீன்ஸ் பொரியல். சதாம் என்ன சாப்பிட்ட? மீரு, how was your day today? நல்லா தான் போயிடுச்சு நீரு. இப்போ பாலன் வந்து ரொம்ப புலம்பி ஃபையிங், அதனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. நான் சம்டைம்ஸ் ஃபோன் அட்டன் பண்ணாமல் விட்டுருக்கலாம், அதனால நீ பிஸி மேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கான். I am here Niru, thank you thank you Niru, thank you so much. Okay bye, என்னால் முடிஞ்ச லைக் போட்டுட்டேன். ஓகே பாலன், பாய் பாய் பாய். நீ தப்பாக நினச்சிட்டு இருக்க, அது நீயே புரிஞ்சுப்ப. Why she went மிரு? நீங்களே பாருங்க நிரோ, அவர் தப்பு கணக்கு போட்டு விட்டார். அக்கா உண்மையை சொல்ல, நான் இப்போ மாலைக்கு மலை போட்டு இருக்கேன் ஓகேவா? இல்லை என்றால் மட்டும் நீ என் தம்பியின் வந்து எனக்கு ஒரு மெசேஜ் பண்ணி விடுவியா? அப்படிலாம் இல்லை பாலன், நான் உனக்கு மெசேஜ் பண்ணுறேன்ல, அப்பப்போ பண்ணிட்டு தானே இருந்தேன். அதுக்கப்புறம் நானே உன்கிட்ட இதை பற்றி கேட்கலாம், ஒயிட் இஷ்யூஸ் பற்றி கேட்கலான்னு தான் இருந்தேன். தினேஷ் ஹாய், welcome, வாங்க தினேஷ். சாரி பாலன், கோச்சுக்காத, ஓகேவா? ஏதோ நீ கால் பண்ணும்போது நான் வேலையாக இருந்திருக்கலாம், நான் பண்ணும்போது நீ வேலையாக இருந்திருக்கலாம், சாரி, ஓகேவா? ஹாய் இந்து. தினேஷ் வா, லைக் 6 7 லைக் காட்டுது. Thank you Dinesh, thank you so much. வா பாலன், ஹாய், welcome, வாங்க. ஓகே பாய் அக்கா. பாலன் கோவமாக போவாத, ஓகேவா? ஹாய் இந்து, ஹாய் தினேஷ், சாப்பிட்டியா? ஹாய் நத்திங் அக்கா, எவ்வளவு வேலை இருந்தாலும் பேசணும் என்று நினைத்தால் அனைவரும் பேசலாம் அக்கா, பிஸி என்ற ஒரு விஷயம் யாருக்கும் இல்லை. அப்படி இல்லை பாலன், உண்மையாகவே வேலையாக இருந்து ரொம்ப எமர்ஜென்சி வேலை டைம் அந்த மாதிரி இருக்கிறச்சு எப்படி பேச முடியும்? யாராலுமே பேச முடியாதுல்ல. மீரு thank you Niro, thank you so much. என்னால் திருப்பி ஹார்ட் கொடுக்க முடியாது நிரோ, உண்மைதானக்கா சொன்னேன்.
சொன்ன? பொய் ஒன்றும் சொல்லவில்லை. நீ எப்போக பேசியிருக்க? நானே மெசேஜ் பண்ணாலும் அந்த மெசேஜ் ரீட் பண்ணிட்டு ஆகும். பரவாயில்லை விடுங்க. பரவாயில்லை, எவ்வளவோ போட்டாச்சு. எனக்கு என் மேலே நீ செம்ம கோவமாக இருக்கன்னு மட்டும் தெரியுது. ஆனால் நல்லா உனக்கு நான் கால் பண்ணுறேன் லைவ் முடிச்சுட்டு. Shorts super dear, you give feed banana to cow. Shorts super dear, you give feed banana to cow. இல்லையே நீரோ, நான் அதில் வாழைப்பழம் கொடுக்குற மாதிரி போடவில்லையே. கொடுத்தீங்களான்னு கேட்குறீங்களா? எனக்கு கன்ஃபியூஸாக இருக்குது. நான் அதில் பனானா கொடுக்குற மாதிரி போடல, வந்துச்சு, அது மட்டும் தான் போட்டேன் ஷார்ட்ஸில். என்னுடைய ஒய்டி ஷார்ட்ஸ் தானே சொல்கிறீங்க. எங்கள் அக்கா பண்ணியிருக்கா போய் பாரு. எப்போ பண்ண நீ மெசேஜு? ஒரு 6 மாதம் இருக்குமா மெசேஜ் பண்ணி? இல்லை நீயா வந்து தம்பியை மெசேஜ் பண்ணியிருக்கியா? வாய்ப்பில்லை. நீ பேசு பலன், நீ பேசு. மீரு, why that Akshu went? அவங்களுக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்கும் நீரோ, கம்பெனிலேருந்து வந்திருப்பாங்க. ஸோ அதனால் ஃப்ரீ டைமில் நோட்டிஃபிகேஷன் போன உடனே வந்து லைக் போட்டு போயிடுவாங்க. வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் பேசலான்னு நினச்சிங்களா? பட் ஜஸ்ட்டு மிஸ்ஸு போங்க. பரவாயில்லை, என்னால் யாரும் கஷ்டப்பட வேண்டாம். உன்னை நான் கஷ்டப்படுத்த விரும்பவில்லை. யாருக்கும் நான் பாரமாக இருக்கவும் விரும்பவில்லை. இன்னும் கஷ்டப்படுத்தி இருந்தால் மன்னித்து விடு. பிறகு சந்திக்கலாம். கருப்பு ஹாய் கருப்புசாமி வாங்க, welcome. Yes, you give banana or not? ம் கொடுக்கல நீரோ. சாரி சாரி, கொடுத்தேன் கொடுத்தேன். ஆனால் அது வந்து நான் ஷார்ட்ஸில் போடல. அது அம்முக்குட்டி அது. Like done. Thank you Karuppu, thank you so much. Like ரொம்ப நன்றிங்க. Yes, I speak to here but miss you. ஆமாம், வந்து கமெண்ட் போட்டு பாய் சொல்லிட்டு டக்குன்னு போயிட்டா. யாருக்கும் ஹர்ட் ஆகக்கூடாது அப்படின்றதுக்காக கூட போயிருக்கலாம், வேற ஒன்றும் இல்லை. வெயிட் பண்ணுங்க, நெக்ஸ்ட் டைம் ஷுவராக வருவா. தெரியல, இந்த டைம் வந்துட்டு ஒரே ஆச்சரியமாக இருந்தது. டக்குன்னு ஐடி பார்க்குறச்சு. வியூஸ் ரொம்ப ஸ்லோவாக போகுது இன்னைக்கு.
Yes, I speak to here, but is miss. கண்டிப்பாக வருவாங்க, வெயிட் பண்ணுங்க அக்கா. ஏய் பிரசாந்த் வாடா வா, எங்கே ஆளை காணோம் அப்படின்ட்டு நான் தேடிட்டு இருந்தேன். என்ன லைவ் சைலண்ட்டாக இருக்கு? இருக்கே இருக்கே, அந்த சரியாக தெரியல. அதனால் நான் என்ன பண்ணிட்டேன்னா அதை சேஞ்ச் பண்ணிட்டு இருந்தேன். இருக்கேன் இருக்கேன் அக்கா, உசுரோடு இருக்கேன். சாப்பிட்டியா பிரசாந்த்? சாப்பிட்டாச்சா? இருக்கேன், இங்கே தான் இருக்கேன். ஆரஞ்சு கலர் ஷர்ட்டை. ஹாய் பிரசாந்த். அஞ்சலி வா. அஞ்சலி எங்கே போயிட்ட சடனா? இன்னைக்கு பிரசாந்த், இன்னைக்கு வியூஸ் கொஞ்சம் டல்லு தான் பிரசாந்த். அக்கா அப்படியெல்லாம் பேசக்கூடாது. ஓகே ஓகே, நான் ஏதோ தெரியாமல் பேசிட்டேன். ஓகேவா? சாப்பிட்டியா பிரசாந்த்? ஹாய் அஞ்சலி, ஹாய். என்ன தெரியல பிரசாந்த், ராஜா வந்து ஒரே புலம்பி ஃபையிங், என் ஸ்பேனரை ரிமூவ் பண்ணுங்க, நான் இருக்க மாட்டேன், நம்புங்க அப்படி இப்படின்னு தெரியும். எனக்கு ஒன்றும் புரியல, ராஜா சொன்னதே எனக்கு ஃபர்ஸ்ட் புரியல. Hi Anjali, hi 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 Prashanth. Prashanth hi. Niro sister, Prashanth Niro sister hi சொல்கிறாங்க. சாப்பிட்டாச்சா பிரசாந்த்? தினேஷ் லைவ்ல இருக்கீங்களா? நான் சாப்பிட்டேன் அக்கா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன் பிரசாந்த். சாப்பிட்டு தான் நான் லைவே வருவேன். சாம்பார் சாதமும் பீன்ஸ் பொரியலும் சாப்பிட்டாச்சு பிரசாந்த். நீ என்ன சாப்பிட்ட? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? சன்னு வந்துச்சா இல்லையா எனக்கு? Prashanth had a lunch. ம். Hi Niro, hi. Bhuvi sister not கம்மிங்கா? இல்லை இல்லை நிரோ, வரல. நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? ம். யாருக்கு இந்த ஹார்ட்டு? சரவணா, பிரசாந்த் உனக்கா? Okay okay. Sun வந்து போயிடுச்சு அக்கா. சன்னு வந்து போயிடுச்சா? பரவாயில்ல, வந்தாச்சும் போச்சே. எங்கள் காலையிலேருந்து வரவே இல்லையே, நான் என்ன பண்ணுறது சரவணா? ம், நடக்கட்டும் நடக்கட்டும். சன் வந்து போயிடுச்சாக்கா. சரவணா ஓகே. நிரோ சாப்பிட்டேன் அஞ்சலி, நீங்கள் சாப்பிட்டீங்களா? அஞ்சலி நீ சாப்பிட்டியான்னு கேட்குறாங்க பிரசாந்த். உங்களுக்கு தான் அக்கா, வேற யாருக்கு தடுக்க, வேற யாருக்கு கொடுக்க போகிறேன்? ஓகே ஓகே, இவ்வளோ லேட்டாக கொடுத்தியே, அதான் கொஞ்சம் டவுட் ஆயிடுச்சு சரவணா. வந்தோடனே கொடுத்துடுவியே. ஓகே பிரசாந்த் சாப்பிட்டேன் நிரோ, நீங்கள் சாப்பிட்டீங்களா? பிரசாந்த் எஸ்டே தினேஷ் நான் பார்த்தேன் அந்த கமெண்ட், புள்ள பயந்துருச்சு சரவணா. ம்.
நேசி ஹலோ கமெண்ட். ஓகே சரவணா. ம் ம். தினேஷ் ஹாய், இருக்கியா? நான் இருக்கியான்னு கேட்டேனே, அப்போ சொல்லவே இல்லை. Saravana love you. Hi Niro sister. Hi hi Anjali. Hi Anjali. Hi Anjali. Hi Anjali. நான் இங்கே தான் இருக்கேன் இந்து. ஓகே ஓகே தினேஷ், என்ன சாப்பிட்டேன்னு கேட்டேன், சொல்லவே இல்லை. அதான் காணாமல் போயிட்டேன்னு நினச்சிட்டேன். Dinesh, what you say yes day? லைவ்ல யார் இருந்தாலும் நீங்கள் தான் அக்கா எனக்கு முக்கியம். அடடா, ஓகே சரவணா, எனக்கு அப்படியே முகம் செவந்துடுச்சு வைக்கிறது. நன்றி நன்றி சரவணா, நன்றி. ஓனர் இருக்கார் பாரு பார்த்து. அப்படியா? மீரு, Saravana did not reply to my comment. அச்சச்சோ சரவணா, நிரோ கமெண்ட்டுக்கு நீ ரிப்ளை பண்ணலையா? அவ ஃபீல் பண்ணுறா. ரசம் சாதம் இந்து. ஐயோ, என்ன வெறும் ரசத்தோட முடிச்சிட்ட தினேஷ்? எனி ஸ்பெஷல் இல்லையா? சைடிஸ் எதுவும் ஸ்பெஷல் இல்லையா? ம் என்ன பச்சை கலர் சட்டை? இது படுத்துட்டு இருக்க சிம்பிளா இல்லை கரெக்டாக போடுற சம்பிளானே சிம்பிளானே தெரியலையே. சொல்லு நிரோ. நிரோக்கு நீ ரிப்ளை பண்ணலையா சரவணா? 12 பேர் லைவ் பார்க்குறீங்க. அப்போ அப்படியே சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? சொல்லு நிரோ. Saravana hurt you? No. ஏன் நீ ஏன் ஹர்ட் பண்ண போற நிரோ அவனையா? அப்படியெல்லாம் எதுவும் ஹர்ட் பண்ணியிருக்க மாட்டேன். பிரசாந்த் ஓகே, வாங்கிக்கோங்க. ஹாய் ரஜினி அண்ணா, வாங்க வாங்க, welcome Rajini அண்ணா, வணக்கம். பிற்பகல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் ரஜினி அண்ணா. பிரசாந்த், பிரசாந்துக்கு heart. Okay. Keerthi, thank you Anna, thank you thank you thank you so much Rajini அண்ணா. ஆனால் என்னால் திருப்பி ஹார்ட் கொடுக்க முடியாது ரஜினி அண்ணா, நான் வேணா எடுத்துக்கிறேன். நான் வந்து மறுபடியும் திருப்பி கொடுக்க வேண்டிய நேரத்தில் கொடுக்குறேன். ரஜினி அண்ணா சாப்பிட்டீங்களா அண்ணா? இந்த மாதிரி லைவ் போட்டால் ஓகே தானே ரஜினி அண்ணா? என்ன பச்சை கலர் ஷர்ட்டு, தலை மேலே கை, என்னாச்சு? சாப்பிட்டாச்சா பிரசாந்த்? கீர்த்தி யாரு? நான் தான்.
பிரசாந்த் நான் தான்டா அது. மீரு பாய் டியர். எங்கே போறீங்க நிரோ? கிளம்புறீங்களா? நிரோ கிளம்புறீங்களா? Prashanth bye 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 bye. Anjali bye dear, bye bye. சாப்பிட்டேன் அஞ்சலி, நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஒய் நிரோ இப்போவே போகிறீங்க? ஆமாம் நிரோ, ஒய் கோ, ஏன் போகிறீங்க? ஓகே தான், பட் சேம் விஷயம் இருக்கக்கூடாது. அண்ணா இதுக்கு முன்னாடி போட்ட லைவ்ல இருந்த விஷயம் இதில் இருக்கக்கூடாதா அண்ணா, அப்படி சொல்கிறீங்களா? இல்லை மற்ற யாராவது போட்ட கண்டென்ட் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்களா? Prashanth Saran hurting me, I am upset. Saravana நிரோவை hurt பண்ணிட்டியா? அவள் அப்செட் ஆயிட்டா. இருக்கியா? இன்னும் எத்தனை பேர் அக்கா இருக்கு? இந்து, மீரா, கீர்த்தி. ஆக்சுவலா பிரசாந்த் ஒரிஜினல் பேரு இந்து தான்டா. மீரான்றது இந்த சேனல்ல கூப்பிடுறது, கீர்த்தின்றது ரஜினி அண்ணாவை நான் ரஜினி அண்ணான்னு கூப்பிடுவேன் அவரு. அதனால அவர் என்ன கீர்த்தின்ட்டு செல்லமா கூப்பிடுவாரு. ஓகேவா? உனக்கு ஏதாவது பேர் வைக்கணும்னா கூப்பிடு. பிரசாந்த் பேசுவாங்க இருங்க, பேசுவாங்க இருங்க, வெயிட் பண்ணுங்க. நேற்று நான் ஒன்றும் சொல்லவில்லை அஞ்சலி, நீங்கள் எதுவோ ப்ரொப்போஸ் பண்ணீங்களா தினேஷ்? அவ அக்கா ஒரிஜினல் ஐடி வைக்காதப்பவே எப்படி ஒரிஜினல் ஐடி வச்சா என்ன பண்ணுறது அப்படின்ட்டு புலம்பிட்டு இருந்தா. ஓனர் இருக்கான் அக்கா. அச்சச்சோ, அதை தான் நிரோ, ஓனர் இருக்கிறதுனால சரியா ரிப்ளை பண்ண முடியலையா நிரோ? கொஞ்சம் ஓனர் பார்க்காதப்ப தான் ஓரமாக வந்து வாய்ஸ் மெசேஜ் கொடுக்க முடியும். என்ன பிரசாந்த் மேலே பார்க்குறீங்க? Prashanth your from I am Salem. Sorry Niro. ஐயோ ஐயோ அக்கா, என்ன ஆச்சு பிரசாந்த்? ஐயோ ஐயோ அக்கா, எதுக்கு சிரிக்கிற? Nothing permanent. அப்போ என்னையும் ஹர்ட் பண்ணியிருக்காங்க, அதை நீச்ச லைஃப் ரன் பண்ண முடியாது. ஐயையோ பாலன், எப்பா சாமி, நீ இனிமேல் எப்போ கால் பண்ணாலும் சரி, நான் நடந்து போயிட்டு பஸ் ஏறும் போது கால் பண்ணாலும் சரி, நான் அட்டன் பண்ணுறேன். ஓகேவா பாலன்? நான் உனக்கு லைவ்லேயே உனக்கு கமிட்மெண்ட் கொடுக்குறேன். ஓகேவா என் தம்பியே? ஏ அந்த மாதிரி ஹர்ட் பண்ணுற மாதிரி பேசாத பாலன். நானே உன்கிட்ட நிறைய விஷயம் கேட்கலான்னு இருந்தேன், ஏன் இப்படி பேசுகிற? Saravana no sorry. Okay okay Balan. ஆமாம் நீரோ, என்னைய தான் சொல்கிறா போல. நான் பேசல, கால் அட்டன் பண்ணலன்றதுனால மலைக்கு போகிறாங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க பாலன் தம்பி. சரி அதை பற்றி எதுவும் கேட்கல, விசாரிக்கல ஒரு வார்த்தை கூடன்ட்டு எவ்வளவோ சொல்கிறேன். நீ மலைக்கு போயிருப்ப பாலன், அதனால தான் நான் ஃப்ரீயாக விட்டுருக்கேன் அப்படின்ட்டு. I am from Kuppam, Andhra Pradesh. Prashanth okay. Raja இருந்தால் லைவ்ல வா ஏன் கொஞ்சம். Prashanth okay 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 okay. என்ன ஆச்சு பிரசாந்த்? முகத்தை அடைக்கிறீங்க, முகத்தை மூக்கை துடைக்கிறீங்க. ஒர்க் டென்ஷன் அக்கா.
ஓகே சரவணா, பாரு நீ ஓனர் ஏதாச்சும் சொல்ல போகிறாங்க. பாலன் மீரு நைஸ் பர்சன். ஆமாம் நீரோ புரிஞ்சிக்க மாட்டேன்றான் பாலன். சம்டைம்ஸ் எனக்கு வேலையாக இருக்கப்ப நான் பார்த்துருப்பேன் கால் பண்ணி. ஆனால் ஏமாதான் தப்பு ஆக்சுவலாக. அவன் நிறைய டைம் கால் பண்ணான், நான் தான் அட்டன் பண்ணல. சரவணா ம் ம் சபரிமலையா? Super super. ஆமா பிரசாந்த் மாலை போட்டிருக்காங்க பாலன். சரி அதனால போயிருப்பான், டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம்னு நானும் விட்டேன். அது டான்ஸ் அக்கா. ஓ ஓகே ஓகே பிரசாந்த், நான் மூக்க தொடைக்கிறாங்கன்னு நினச்சிட்டேன் பிரசாந்த், சாரி. டான்ஸா? Okay okay. நாங்களாம் நைன்டிஸில், அதனால எனக்கு சரியாக புரிய வரல. நீரோ மலைக்கு போகிறத பற்றி சொல்ல வரல அக்கா. உனக்கு நான் சொல்ல வர்றது புரியுதா என்று நான் உனக்கு தெரியலை. நான் உன்னை அக்காவாய் நினைச்சிட்டேன், ஓகேவா? நீ எனக்கு ஒரு சிங்கிள் மெசேஜ் கூட பண்ணுறதில்ல தெரியுமா? நல்லா இருக்கு பாலன். சிங்கிள் மெசேஜ் என்ன? இனிமேல் good morning good night daily வரும் பாரு. நீ அக்கா என்னைய விடு, ஏன் இப்படி மெசேஜ் பண்ணி டார்ச்சர் பண்ணுறேன்னு கேட்குற லெவலுக்கு வரும். நானே உன்கிட்ட லைவை பற்றி டிப்ஸ் கேட்கலான்னு கேட்டுட்டு இருக்கேன். அதுக்கே எனக்கு எங்கடா எப்போ சரி நீயே வருவ ஓகே ஆவன்னு நான் பார்த்துட்டு இருந்தேன். பாலன் நண்பா, ரிலேஷன்ஷிப்பில் ஈகோ இருக்கக்கூடாது. நோ ஈகோமா. நான் கால் பண்ணும்போது அவன் பிஸியாக இருக்கான், அவன் கால் பண்ணும்போது நான் வேலையாக இருக்கேன், அவ்வளோதான் நிரோ, வேறு ஒன்றும் இல்லை. அக்கா இதுதான் முக்கு சரி. ஓகே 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 பிரசாந்த், நான் புரிஞ்சுக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சம் இப்போ தானே உங்கள் கூடலாம் பேச ஆரம்பிச்சிருக்கேன். நான் சிம்பிள்ஸ்லாம் தெரிஞ்சுக்கிறேன், ஓகேவா? மிரு wait, client come, I am come back later. ஐயோ நிரோ மிஸ் you, கொஞ்சம் சீக்கிரமாக வாங்க Niro. Okay Niro, okay okay. Prashanth bye, wait come back later. Saravana, Saravana கொஞ்சம் வேலையில மாட்டிட்டு இருக்கா போல, பாவம். அந்த ஓனரையும் மேனேஜ் பண்ணிட்டு இதுலேயும் கமெண்ட் பண்ணிட்டு தெரிஞ்சுட்டு இருக்காரு. ஓகே ஓகே நிரோ, ஓகேங்க. Miss you too Niro, come fast. என்ன பிரசாந்த் ஒரே ஆட்டமா பாட்டமா டான்ஸா இருக்கு. Miss you too. Wait பண்றவாங்க. என்ன பிரசாந்த் இன்னைக்கு போகவே இல்லை வியூஸு, செம்ம கடுப்பா இருக்குது பிரசாந்த். என்ன பண்றது? மாத்திடலாமா பேசாம கட் பண்ணிட்டு வேற வச்சு போடலாமான்னு இருக்கு எனக்கு. சரவணா இது யாருக்கு? இது கண்டிப்பா நிரோகா தான் இருக்கும், ஓகேவா? Dance nice Prashanth. அஞ்சலி நான் மூக்கு தான் சிந்துறாங்களோன்னு நினச்சிட்டேன் அஞ்சலி. அப்புறமா இதுதான் மூக்கு சிந்துறதுன்ட்டு சிம்பிள் அனுப்புனா போல, கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிட்டேன். அக்கா உங்களுக்கு மறுபடியும் எனக்கா? சரவணா நன்றி சரவணா, நன்றி நன்றி. நான் வாங்கிக்கிறேன். அண்ணா எல்லாமே ஹார்ட் கொடுத்துட்டீங்க. பிரசாந்த் ஓகே, பாலனும் ஹார்ட் கொடுத்தா நல்லா இருக்கும். ஈவினிங் I call you. எத்தனை மணி சொல்லு பாலன். அண்ட் பாலன் தேர்ஸ்டேவும் சாட்டர்டேவும் டான்ஸ் கிளாஸ் இருக்கும் பாலன். ஈவினிங் நீ எத்தனை மணி சொல்லு. சரி பரவாயில்ல, நான் டான்ஸ் கிளாஸ் போயிட்டே கூட உனக்கு நான் கால் பண்ணுறேன். ஏன்னா நீ இந்த அளவுக்கு ஹர்ட் ஆகியிருக்க.
அக்கா உங்களுக்கு அம்மா திட்டி ஃபையிங் டான்ஸ் அக்கா. ஐயோ பாவம், அம்மா திட்டி ஃபையிங் டான்ஸ் ஆடுறியா நீனு? Okay bye all. Okay bye Balan. Balan heart. Anjali பார்த்துட்டு இருக்கியா எலி? இது என்ன சிம்பிள் பிரசாந்த்? பிரசாந்த் இது என்ன சிம்பிள்? பூனைக்குட்டி தானே? நீ சொல்லு, நீ எப்போ ஃப்ரீன்னு. நானா? நீ பண்ணு பாலன். 5 மணி ஓகே. 5:30க்கு அந்த மாதிரி பண்ணுறியா? 5:30க்கு நான் ஃப்ரீ தான் பாலன், பண்ணு. பிரசாந்த் ராஜாக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையே, சடனாக வந்து புலம்பிட்டு போயிட்டா போல. இந்த மாதிரி குதுக்கமாக பேசினாலே எனக்கு மண்டை போட்டு கொளறிக்கும், என்ன ஆச்சு ஏதுன்னு. அஞ்சலி நீ ஒரு ஆட்டு கொடுத்ததால தப்பிச்சுக்கிட்ட, 2-3 கொடுத்துருந்தா நான் கேட்டிருப்பேன். போனா சிரிக்காது அக்கா இது. பூனை சிரிக்குது. ஓ பூனை சிரிக்கிறதா? ஓகே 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 ஓகே, கற்றுக்கிறேன் கற்றுக்கிறேன். 7 ஓகேவா பாலன்? 7 ஓ கிளாக்கா? ஆ சரி ஓகே, 7 ஓகே தான் பாலன். தெரியல அக்கா. என்ன தெரியல? 7:30 ஓகேவா? 6:30 ஓகேவா? நீ என்ன கலாய்க்கிறியா பாலன்?